மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு நன்றிக்கடன் செலுத்தும் விதமாக தேமுதிகவிற்கு அனைவரும் வாக்களிக்க premalatha vijayakanth gummidipoondi யில் வேண்டுகோள் விடுத்தார். gummidipoondi ஒன்றிய அதிமுக, நகர அதிமுக ஆகியவை இணைந்து gummidipoondi யில் அதிமுக கூட்டணியில் thiruvalloor நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பியை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth நடத்திய தேர்தல் பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை செய்தனர். இந்த பிரச்சாரத்தில் thiruvalloor வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிறுணியம் பலராமன், gummidipoondi முன்னாள் எம்எல்ஏ கே எஸ் விஜயகுமார், ஒன்றிய அதிமுக செயலாளர் கோபால் நாயுடு, ஒன்றியக்குழு தலைவர் கே எம் எஸ் சிவகுமார், நகர அதிமுக செயலாளர் எஸ் டி ரவி, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் இமயம் மனோஜ், அதிமுக மீனவரணி மாநில நிர்வாகி ஜெயசுரேஷ், பொதுக்குழு உறுப்பினர் அபிராமன், அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் டி சி மகேந்திரன், மாவட்ட நிர்வாகிகள் S M Sridhar, L Sukumaran, Mullaivendhan, Dhanraj, Rameshkumar, மாவட்ட அமைப்பு சாரா கட்டிட தொழிலாளர்கள் சங்க செயலாளர் பி எட்டியப்பன், ஊராட்சி மன்ற தலைவர் சதீஷ், ஒன்றிய கவுன்சிலர்கள் ஏ டி நாகராஜ், தேவி சங்கர், ஆரோக்கியமேரி, ரோஜா, ரமேஷ்குமார், நகர தலைவர் மு க சேகர், எம் எஸ் எஸ் சரவணன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
டாஸ்மாக் ஒரு பக்கம், செம்மரக்கட்டை கடத்தல் ஒரு பக்கம், லஞ்ச ஊழல் ஒரு பக்கம், மணல் கொள்ளை ஒரு புறம், எல்லா இடத்திலும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத நிலைமை. ஒட்டுமொத்த தாய் குலங்களை கேளுங்க, இன்னைக்கு எல்லா விலைவாசியும் உயர்ந்து போச்சு. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு, அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் என்று அத்தியாவசிய பொருட்கள், ஒரு காய்கறி கூட வாங்க முடியல, ஒரு மளிகை சாமானுக்கு போய் வாங்க முடியல. அந்த அளவு இன்னைக்கு விலைவாசி உயர்ந்திருப்பதற்கு காரணம் இன்றைய ஆட்சியிலே இருக்கும் திமுகவும் மத்திய மாநில அரசுகள் என்பதை நீங்கள் தாய் குலங்களாகிய நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு பெண்ணோட கஷ்டம் என்னன்னு ஒரு பெண்ணாக எனக்கு தான் அது தெரியும். ஒரு பெண்ணாக ஒரு பெண் என்ன தேவை இருக்கு, அந்த பெண்ணோட கஷ்டம் என்னன்னு உங்களை முழுவதுமாக நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால சொல்றேன், நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். கேப்டன் மறைந்த போது ஒரு புதிய பாதையை, பொற்பாதையை அமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பாதையிலே பயணித்து தமிழக மக்களுக்காக, அதுவும் என் தாய் குலங்களுக்காக தான் இனி என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்காகவே நான் வாழ்வேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதியாக சொல்றேன். அனைவரும் நல்லபடியாக சிந்தித்து மூன்றாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்திலே அமோக வெற்றியை தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.